அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்ப்பா.
நம்ம அருந்ததியர் ஊடகத்துலேருந்து வரோம்ண்ணே.
நன்றி, சொல்லுங்க.
தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா திராவிட மாடல் ஆட்சி வந்து மிக சிறப்பாக நடக்குதுன்னு சொல்லி தமிழக அரசும் வந்து கூட்டணி கட்சியும் சொல்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா puratchipuligal தலைவர்ன்ற முறையில் உங்களுடைய கருத்து என்னண்ணே?
திராவிடர் மாடல் ஆட்சின்னா கேட்கறதுக்கு வேணா இனிப்பா இருக்குமே தவிர, திராவிட மாடல் ஆட்சி என்பது மக்கள்கிட்ட தான் கேட்கணும்.
ம்.
திராவிட மாடல் ஆட்சி எப்படி போயிட்டு இருக்கணும்? ஏன் இதை சொல்றேன்னாக்க, திராவிட மாடல் ஆட்சி எப்படி இருக்கணும்? ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது ஹரிபாஸ்கர் அப்படின்னு ஒரு தலைமைச் செயலாளர் ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அவர் ஒரு சுற்றறிக்கை போடுறார். அந்த சுற்றறிக்கையில் அவர் என்ன சொல்றாருன்னா, புதிதாக கோயில் கட்டுவதற்கு அனுமதி வழங்கக்கூடாது, புதிதாக வழிபாட்டு தலங்களை விரிவுபடுத்தக்கூடாது, மராமத்து பார்க்கக்கூடாது, காவல்துறையினுடைய குடியிருப்பில் இருக்கக்கூடிய மதம் சார்ந்த எந்த கடவுள் கோயிலையும் வழிபடக்கூடாது அப்படின்னு ஒரு சுற்றறிக்கை போடுறாரு. சுற்றறிக்கை வருது. அது ஜெயலலிதா ஆட்சிக்காக தான். அது திராவிட மாடல் ஆட்சின்றது ஜெயலலிதா அன்றைக்கு போட்ட உத்தரவு வந்து அப்படி ஒரு உத்தரவு வந்துச்சு. ஆனா இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி என்ன சொல்லுதுன்னு பார்த்தா, எல்லா கோயிலும் கும்பாபிஷேகமும் குடமுழக்கும் செய்யறதான் மிகப்பெரிய வேலையா வச்சுட்டு இருக்காரு stalin, தமிழக முதல்வர் அவர்கள். ஏன்னா திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னா என்னன்னா, அது பெரியாரால் கொண்டு வரப்பட்டது. அன்றைக்கு இருந்த திராவிட மாடல் ஆட்சி என்பது பெரியாரை முன்னிலைப்படுத்தி எடுத்துட்டு போகணும். ஆனா இன்னைக்கு பெரியாரையோ அவருக்கு பின் வந்த அண்ணாதுரையோ முன்னிலையை எடுத்துட்டு போறது கிடையாது. மாடல் ஆட்சி என்பது திராவிட மாடல் ஆட்சி எப்படி இருக்கணும், எப்படி இந்திய எதிர்ப்பு போராட்டம் கடுமையா இருக்கும்போது பத்துவாச்சலம் குரங்கு மரத்தை விட்டு இறங்குன்னு காங்கிரஸுக்கு எதிராக மாணவர்கள் போராடினாங்க. அதே மாதிரி ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது குலக்கல்வி முறைக்கு எதிராக வந்து ராஜாஜிக்கு எதிராக தமிழகமே மிகப்பெரிய போராட்டம் திராவிட கட்சிகள் நடத்துனாங்க. இது திராவிட மாடல். ஆனா இன்னைக்கு stalin வந்து என்ன பண்றாரு, இது திராவிட மாடலாது. இன்றைக்கு வரைக்கும் வந்து இன்னைக்கு வந்து கொரோனா காலத்தில் செவிலியர்கள் வந்து 2500 பேர் ஒரு 3 ஆண்டுகள் கொரோனா பீதியில மக்கள் உயிருக்கு போராடி ஓடி ஒழிச்சுக்கிட்டு இருக்க டயத்துல அரசியல்வாதிகளும் சரி இருவரும் துண்டக்கான துணியக்கான ஓடி ஒளிஞ்ச காலத்துல வந்து களத்துல இறங்கி எனக்கு வந்து போராடியவர்கள் யாரும் பார்த்தா துப்புரவு பணியாளர்களும் செவிலியர்களும் தான் வந்து நோயாளியோட கிருமியோட போராடுறாங்க. அந்த காலகட்டத்துல பணிக்கு சேர்ந்தவங்கள இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் கிடையாது, பணி உத்தரவாதம் கிடையாது இப்படின்று ஒரு தனியார் கம்பெனி போல ஒரு அரசாங்கம் நடந்து கொள்வது என்பது மிகவும் கண்டிக்க ஆட்சிகள் வந்து சரியானதா இல்லை. திராவிட மாடல் ஆட்சினா பெரியார் காலத்துல இதான் திராவிட மாடல் ஆட்சி. மக்களை பாதுகாத்த செவிலியர்களை வந்து பணி நீக்கம் செய்வது, வீட்டுக்கு அனுப்புவது, இன்னும் அவங்கள வந்து தடாலடியா மிரட்டுவது, இது போன்ற ஆட்சி தான் வந்து இன்னைக்கு இந்த ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சின்னு stalin சொல்ற மாதிரி தெரியுது. ஏன்னா கோவிலில் கட்டுவதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? இது பெரியார் கொள்கைக்கு எதிர்பாரா இல்லை, எதிரா இல்லையா? அன்னைக்கு என்ன சொன்ன, கடவுள் மறுப்புன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தார் பெரியார். அது எதுக்காக கொண்டு வந்தாரு? இங்க சாதி வெறியோடு சாதி கடுமையா அங்கிருந்து சாதியம் நடந்துகிட்டு இருக்கு, காட்டு மிராண்டித்தனமா சாதியம் இருக்கு. இப்ப சாதியை ஒழிக்கணும், சாதியை ஒழிக்கணும்னா என்ன பண்ணணும்? அப்ப கடவுளை மற அப்படின்னாரு.
அந்த மாதிரி கொண்டு வந்தார். அதை கொண்டு வந்து நிலைநிறுத்த பெரியார் கொண்டு வந்தார். இப்படி இன்றைக்கு இந்த ஆட்சி என்பது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பணி தேர்வாணையம் முடிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா 2013லேருந்து இன்னைக்கு வரைக்கும் பயிற்சி முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து ஆசிரியர் வீட்டில் இருக்காங்க, வேலையில்லா திண்டாட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் எதுவுமே கேட்காத திட்டங்களை அறிக்கையாக கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு? பெண்களுக்கு இலவசத்தில் பேருந்தில் பயணம் செய்யலாம் இலவசமா அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராரு. ரேஷன் கடைக்கு 1000 ரூபாய் நீங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராரு. இதெல்லாம் யார் உங்கள்கிட்ட கேட்டது? நீங்கள் முதல் வந்து அரசாங்கத்துறையில வேலை வாய்ப்புகளை வந்து நீங்கள் முழுமைப்படுத்தினாலே நிரப்பினாலே வந்து அவன் பஸ்ஸுக்கு அவன் காசு கொடுத்து அவன் பெண்கள் போய்க்கிடுவாங்க. மாணவர்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறேன், நீ வேலையை கொடுங்க. ஒரு தமிழக முதல்வர் உங்களுக்கு வேலையை கொடுக்கணும். வேலையை கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்க குழந்தைகளை படிக்க வச்சுக்கிறாங்க. நீங்கள் எதுக்கு 1000 ரூபா உங்கள்கிட்ட யாரு கேட்டா? எந்த பெண்கள் வந்து எங்களுக்கு இலவச பஸ்ஸு கேட்டாங்க? யாருமே கேட்கல. ஆனால் கேட்காத ஒன்று நீங்களா கொடுத்துட்டு பணி வந்து பணப்பற்றாக்குறை இருக்கு, பட்ஜெட் பத்தலை, பணம் இல்லை, அதனால வேலைக்கு ஆள் போட முடியாது, தவறான ஒரு செய்தி அது. இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது திராவிட ஆட்சி கிடையாது. இது முழுக்க முழுக்க வந்து இது வந்து இன்னொரு எப்படி மத்தியில் பிஜேபி மாதிரி இங்கே வந்து இன்னொரு பிஜேபி ஆட்சி மாதிரி தான் தெரியுது. இதை தான் இன்னைக்கு stalin முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் பார்த்தா தாழ்த்தப்பட்ட மக்கள் தொடர்ச்சியாக வன்கொடுமையால் 100க்கும் மேலான தாழ்த்தப்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு நடந்த போன வாரம் நடந்த புதுக்கோட்டையில் நடந்த அந்த தாழ்த்தப்பட்டோர் குடியிருப்புல குடிநீர் தொட்டியில போய் மலத்தை கலைக்கிறாங்க. எவ்வளவு ஒரு மோசமான சம்பவம். இதெல்லாம் பார்க்கும்போது எது கேட்டு இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? இது திராவிட மாடல் ஆட்சி சொல்வது மிகவும் வெட்கமான செய்தி. திராவிடத்தை அசிங்கப்படுத்தும் செய்தியாக தான் இருந்துகிட்டு இருக்கு. திராவிட மாடல் ஆட்சி எல்லோருக்குமான கல்வியை கொடுக்கணும், எல்லாருக்குமான வேலை வாய்ப்பு கொடுக்கணும், பணி நியமனம் கொடுக்கணும். அதன் மூலம் தான் மக்களை வந்து மக்களுக்கான தேவைகள் நிறைவேற்றப்பட முடிய. இலவசங்களை தர்றனால, நான் மாதம் ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபாய் தர்றனால, பஸ்ஸில் ஃப்ரீயாக இலவசமாக அனுப்புறனாலையோ இல்லை மாணவருக்கு 1000 ரூபாய் கொடுக்கறனாலையோ இங்கே வந்து இது ஒரு திராவிட ஆட்சின்னு சொல்ல முடியாது. ஆகவே இந்த ஆட்சி என்னை பொறுத்து இது ஒரு கொலகார ஆட்சியாக நடந்துகிட்டு இருக்கு. திராவிட ஆட்சி சொல்லக்கூடிய இந்த ஆட்சி என்பது மிகவும் கொடுமையான ஒரு ஆட்சியா, கொடுங்கோல் ஆட்சியா நடந்துகிட்டு இருக்கு. ஆகவே இந்த ஆட்சியை திராவிட ஆட்சியாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி திராவிட ஆட்சியை ஏற்றுக்கொண்டால் இது பெரியாருக்கு நாம் செய்கிற பச்சை துரோகமா இருக்கும். இல்லைன்னா அண்ணாதுரை வந்து அவருடைய குடும்பத்தை சார்ந்த யாரையும் வந்து மந்திரி ஆக்குனாரா? அல்லது தந்தை பெரியார் அவர்கள் திராவிட கழகத்தை உருவாக்குனாரு, அவர் வந்து அவருடைய குடும்பத்தை சேர்ந்த யாராச்சும் திராவிட கழகத்தை கட்சி தலைவராக உருவாக்குனாங்களா? இல்லையே. அவங்க வந்து கருத்தியலா யார் திறமையான நபர்கள் யார் வேணாலும் வரலாம் அப்படின்னு தான் திராவிட கழகத்தை வச்சு அண்ணாதுரை அப்படிதான் பண்ணாங்க. ஆனால் இவர் stalin என்ன பண்றாரு? தன்னுடைய மகன் இன்னைக்கு உதயநிதி stalin ஐ வந்து இன்னைக்கு வந்து அவர் அமைச்சர் ஆகியிருக்காரு. இப்படி வாரிசா அப்பா, அப்பாக்கு அப்புறம் மயன், மயனுக்கு அப்புறம் ரெண்டு மரும் மயனா பேரனா, இது வந்து இதுதான் திராவிட மாடலா? இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்ப திராவிட மாடல் ஆட்சியில வந்து ஒரு குடும்பமே வந்து ஒரு கட்சியை வழி நடத்துவாங்களா? அந்த குடும்பத்துடைய முன்னேற்றத்துக்காக மற்றெல்லாம் பாடுபடணுமா, உழைக்கணுமா? ஏன் சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் கூட வந்து இந்த நாட்டை ஆளக்கூடிய இடத்துக்கு வர முடியல? என்ன காரணம்? இது திராவிட ஆட்சின்னு சொல்றதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆகவே திராவிட மாடல் ஆட்சி இல்லை, வாரிசை முன்னிலைப்படுத்துவது திராவிட மாடல் ஆட்சின்னு ஏற்றுக்கொள்ள முடியாது.